இப்படி எண்ணற்ற பல செய்திகள், ஒன்றல்ல இரண்டல்ல, வரலாற்று பூர்வமான ஆராய்ச்சி, அறிவியல் பூர்வமான எதை எடுத்தாலும் அப்படித்தான். மனிதன் இருக்கிறான். இன்றைக்கு ஒரு 200 ஆண்டு காலமாக மனிதர்களுக்கு இடையிலே உலக முழுவதும் உண்டான ஒரு பிரச்சனை, ஒரு 200 வருஷத்துக்கு இடையில, அதுக்கு முந்தைய அந்த பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனை வந்துச்சு? மனுஷன் எங்கிருந்து வந்தான் அப்படிங்கிற பிரச்சனை. எதிலிருந்து வந்தான்? குரங்கிலிருந்து வந்தான். எல்லா பிள்ளைங்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் பாட புத்தகத்தில் அதான் சொல்லி வச்சிருக்கான். எப்படி வந்துச்சு? முதல்ல இப்படி ஒரு குரங்கு இருந்துச்சா, அது கொஞ்சம் அப்படி நிமிந்துச்சா, அதுக்கு மேலே அப்படியே முதுகு படம் போட்டு வச்சிருக்கான். அந்த படம் ஒரிஜினலா? அப்படி ஒரு மிருகம் இருந்துச்சா, இப்படி குனிஞ்சிச்சா, அதை அப்படி நிமிந்துச்சா, அப்படி காலை தூக்குச்சா, அப்படி கையை தூக்குச்சா, அப்படி நின்னுச்சா? இவன் கற்பனையாக போட்டு வச்சுக்கிட்ட வடிச்சுக்கிட்ட ஒரு வடிவம் அது. அது அல்ல, அது உண்மை இல்லை, அது போட்டோ அல்ல, அது ஓவியம். போட்டோன்னா இருக்கிறத எடுத்து வைக்கிறது, அது பேர் தான் போட்டோ. இது இருக்கிறதா உலகத்தில் இருந்துச்சா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவன் சொன்ன ஒரு தியரிக்கு, இவன் சொன்ன ஒரு செய்திக்கு அவன் கொடுத்து கொண்ட ஒரு ஓவிய வடிவம், அவ்வளவுதான். இது எவ்வளவு நாள் பிரச்சனை? 200 வருஷம் பிரச்சனை. எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு? டார்வின்னு ஒரு ஆள் வந்தான், அப்ப ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி எல்லாம் சங்க பஞ்சாயத்தே இல்லாம தான் போச்சு. கடவுளால் படைக்கப்பட்டவன் தான் மனுஷன் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்துச்சு உலகம். இல்லை இல்லை, குரங்குல இருந்து வந்துட்டான் மனிதன், பரிணாம வளர்ச்சியில வந்திருக்கிறான். ஒரு செல் உயிரியா இருந்தான், அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு உயிரி, அப்படி ரெண்டு உயிராகி மூணு உயிராகி பல்கி பெருகி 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 கொசுவா இருந்தான், ஈயா இருந்தான், எறும்பா இருந்தான். அப்படியே அதுல இருந்து டெவலப் ஆகி பட்டாம்பூச்சியா மாறினான், ஆடா மாறினான், மாடா மாறினான், ஒட்டகமா மாறினான், ஒட்டகச்சிவிங்கியா மாறினான். அது எப்படி மாறினான்? அவனுக்கு தேவை வருது, அந்த தேவைக்கேற்ப மாறிக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு காட்டத்திலையும் கீழே குனிஞ்சு தின்னுக்கிட்டே இருந்தான். திடீர்னு பார்த்தா மரம் பெருசா இருக்கு, மேலே இருக்குது, கீழே எந்த இலை இலையிலும் இல்லை, மேலே ஏறி திங்கணுமே அப்படின்றதுக்காண்டி தலையை மேலே தூக்குனான். ஒட்டகச்சிவிங்கி மாதிரி கழுத்து நீண்டுருச்சு. எப்படி எல்லாம் கதை விட்டுருக்காங்க பாருங்களேன், கம்பி கட்டுற கதையை. இதை இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் விட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அதான் ஆச்சரியம். இதுல 1008 கேள்வியை அறிவியலாளர்கள் கேட்டுட்டாங்க, அறிவுபூர்வமாக கேட்டுட்டாங்க, சிந்தனையாளர்கள் கேட்டாங்க. இப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு ஏன்டா வரல? ஒரு மணி சொல்ல மாட்டேன் பதில். அதை கேட்காத, அன்னைக்கு வந்துச்சு, அன்னைக்கு குரங்குல இருந்து வந்தாமனா இன்னைக்கு தான் குரங்கு இருக்குதா, இன்னைக்கு குரங்குல இருந்து ஏன் வரல? இது மாதிரி நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு அவரிடத்துல பதிலே இல்லை. ஆனா குரங்குல இருந்து வந்தான், குரங்குல இருந்து வந்தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை உண்டாக்கி, அப்படி சொன்னாதான் கடவுளிடமிருந்து மனிதர்களை தூரப்படுத்த முடியும். கடவுளால் படைக்கப்பட்டவன் என்று சொன்னால் கடவுளை நம்ப வைக்க வேண்டிய சூழல் வரும். எனவே கடவுள் நம்பிக்கையிலிருந்து மனிதர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் மனிதன் அவன் குரங்கிலிருந்து வந்தான், உயிர்களிலிருந்து பரிணாமம் பெற்று வந்தான் என்று சொல்லிவிட்டால் கடவுளின் தேவை இல்லாமல் போகும் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொய்யான, உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி.
ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். மதவாதிகளின் பள்ளிக்கூடம் உட்பட முஸ்லீம்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்திலையும் போய் பாருங்க, அப்படியே மிருகத்தை படத்தை போட்டு வரைஞ்சி மனிதன் பரிணாம வளர்ச்சி அதான். கிறிஸ்டின் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அங்கேயே அதான், இந்துக்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அங்கேயே அதான், நாத்திகர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அங்கேயே அதான், எல்லா இடத்துலையும் அதான். ஏன் எல்லாரும் எல்லாம் இதான் கரெக்ட் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது கரெக்டா? உண்மையா? உண்மை இல்லை, 100% பொய். இந்த பொய் எப்பொழுது தெரியும்? இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து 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 ஒரு கட்டத்தில் மனிதன் விரக்தி அடைந்து இதுக்கு மேல ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு ஒரு சூழல் வருகிற பொழுது அவர்கள் திரும்ப வந்து நிற்கிற இடம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால், திருமறை குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் மனித படைப்பு குறித்து என்ன செய்தியை சொன்னதோ அந்த இடத்தே வந்து நிற்கும். அது எப்படி சொல்றோம்? ஆதாரத்தோடு சொல்றோம், அதற்கான அறிவியல் சான்றுகளோடு சொல்கிறோம். குர்ஆன் எப்படி சொல்கிறது மனிதனை பற்றி, மனித படைப்பை பற்றி குர்ஆன் எப்படி பேசுகிறது? 55வது அத்தியாயம் 14ஆம் வசனம். ஹலகல் இன்சான மின் சல்சாலின் கல் ஃபஹார். மனிதனை அவன் படைத்தான். ஹலகல் இன்சான், மனிதனை படைத்தான். மண்பாண்டத்தை போன்ற சுட்ட களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தான் இறைவன். 32வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி அஹ்சன குல்ல ஷையின் ஹலகஹு. அவன் அல்லாஹ் அனைத்து படைப்புகளையும் அழகு செய்தான். வ பதா ஹல்கல் இன்சானி மின் தீன். மனித படைப்பை களிமண்ணிலிருந்து துவக்கினான். மனித படைப்பின் துவக்கம் களிமண் தான். மண்ணிலிருந்து இறைவனின் கரங்களால் நேரடியாக படைக்கப்பட்டவன் மனிதன். சரி, அது அன்றைக்கு நடந்தது, அதை எப்படி இன்றைக்கு நம்புவது? குர்ஆன் சொல்கிறது என்றால் நீ வேதத்தை நம்புற, முஸ்லீமா இருக்கிற, இறைவனுடைய வேதம் நீ ஏற்றுக்கொண்டால் அதனால் நீ நம்புகிறாய் அப்படின்னு நீ சொல்றியா? இன்னைக்கும் நம்புவதற்கு சான்று மனிதனுக்குள்ளே இருக்கிற. அல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாம்னா ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டான். மனுஷன்ல மண்ணில் இருந்தா படைச்சோம், எப்படி ஆதாரம் தேடு, மனுஷனை பிரிச்சு போட்டு ஆராய்ச்சி பண்ணு. பண்ணிட்டானே, அதையும் பண்ணி முடிச்சுட்டானே, அதுக்கு பிறகும் குரங்குங்கிறானே இவன், அதானே நமக்கு வேதனையா இருக்கு. அதையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி ரெக்கார்டு முடிவையும் உலகத்துக்கு சொல்லியாச்சு. என்ன ஆராய்ச்சி? ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் அதை தொகுத்து பிரித்து உயிரோடு உள்ளவன் செத்தவன் எல்லாத்தையும் பிரித்து மேஞ்சி ஒரு ரிசல்ட்டை அமெரிக்க யூனிவர்சிட்டி வெளியிடுகிறது. 70 கிலோ பெருமானம் உள்ள ஒரு மனிதன், அந்த மனிதனை தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மனுஷனுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? 70 கிலோ மனுஷனா, அந்த மனுஷனுக்குள்ள 16 கிலோ கார்பன் இருக்கிறது. எந்த ஒரு பொருளையும் அது உள்ள என்ன இருக்கு, இன்கிரீடியன்ஸ் என்ன சொல்லுவோம்ல. ஒரு பால்னா பாலுக்குள்ள என்ன இருக்கு, தயிர்னா தயிர்க்குள்ள என்ன இருக்கு, பேரிச்சம்பழம்னா பேரிச்சம்பழத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு சத்துக்களை பிரிப்போம்ல. அந்த மாதிரி மனுஷனை நிப்பாட்டி வச்சு இந்த மனுஷனுக்குள்ள என்ன இருக்கு? நம்ம கண்ணுன்னு சொல்றோம், மூக்குன்னு சொல்றோம், காதுன்னு சொல்றோம், கைன்னு சொல்றோம். ஆனா அறிவியல் பூர்வமா அதை வேற மாதிரி சொல்லணும். கண்ணுக்குள்ள என்ன இருக்கு, நகத்துக்குள்ள என்ன இருக்கு, முடிக்குள்ள என்ன இருக்கு.
அப்படி சொல்லிக்கிட்டே போகும்பொழுது ஒன்று ஒன்றா பிரித்து மேயிறாங்க. இதனுடைய மனிதனுடைய உடம்புக்குள்ளே கார்பன் 16 கிலோ இருக்கிறது, கால்சியம் 1 கிலோ இருக்கிறது, பாஸ்பரஸ் 880 கிராம் இருக்கிறது, பொட்டாசியம் 140 கிராம் இருக்கிறது, சோடியம் 100 கிராம் இருக்கிறது. இவ்வளோ ஆக்சிஜன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு, நைட்ரஜன் இருக்கு, அலுமினியம் இருக்கு, சோடியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, இப்படியே போட்டுக்கிட்டே போறான். எத்தனை தனிமங்கள் இருக்கிறதோ மொத்தம் 58 தனிமங்களை பட்டியலிட்டு இந்த 58 தனிமங்களும் மனிதனின் உடலுக்குள்ளே இருக்கிறது. ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் தவிர்த்து 56 தனிமங்களின் தொகுப்பாகத்தான் மனிதன் இருக்கிறான். மேலோட்டமா நம்ம சிந்திச்சோம்னா இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே நம்ம நினைப்போம். ஆனால் இருக்கு. கை தானே இருக்கு, கால் தானே இருக்கு. அந்த கை எதனால் இருக்கிறது, கால் எதனால், பல்லு இருக்கு. டாக்டர்கிட்ட போறோம், பல்லுல பிரச்சனை, பால் கொஞ்சம் அதிகம் குடிங்க, எலும்புல பிரச்சனை, உங்களுக்கு அந்த சத்து குறையா இருக்கு, இந்த சத்து குறையா இருக்குங்க. அந்த சத்து தான் இந்த சத்து. அந்த சத்துன்னு டாக்டர் சொல்றாரு, அதுதான் இது. அந்த சத்துக்கள் உங்கள் உடலுடைய கண்களை, கைகளை, கரங்களை, கால்களை எல்லாவற்றையும் பாதுகாக்கிற ஆற்றல், அவற்றினால் தான் உங்கள் உடல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அல்லாஹ் எப்படி பண்ணி வச்சிருக்கான், ஆதாரத்தை பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. 58 தனிமங்கள் கொண்ட தொகுப்பு தான் மனிதன் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுருச்சா? இந்த 58 தனிமம் என்னப்பா அப்படின்னா அதுதான் மண்ணு. மண்ணை தோண்டுனா என்ன கிடைக்கும்? இந்த 56 கிடைக்கும். ஹைட்ரஜன் நைட்ரஜன் ரெண்டு வாயுக்களை கழிச்சு விட்டு மீதி இருக்கிற 52 என்னன்னு கேட்டா மண்ணை எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்தா மண்ணுடைய டெஸ்ட்ல என்ன ரிசல்ட் வரும்? இந்த மண்ணில் இத்தனை கிலோ கார்பன் இருக்கு, இத்தனை கிலோ பொட்டாசியம் இருக்கு, இத்தனை கிலோ மேக்னீசியம் இருக்கு, இத்தனை கிராம்ல பாஸ்பரஸ் இருக்கு, இத்தனை கிராம்ல அலுமினியம் இருக்கு, இத்தனை கிராம்ல அது இருக்கு, இது இருக்குன்னு 56ஐயும் பட்டியல் போட்டு மண்ணில் இது இருக்கு, அதுதான் மனுஷன்ல இருக்கு, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாத உலகம் இன்ஷா அல்லாஹ் ஒரு காலம் விரைவிலே வரும். நாம் அதை உயிரோடு இருந்து பார்ப்போமா பார்க்க மாட்டோமா என்பது தெரியாது. ஆனால் ஒரு காலத்திலே எப்படி நேற்றைய செய்திகளில் உலகம் பல்வேறு செய்திகளை மாற்றி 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 திருக்குர்ஆனுடைய அந்த தீர்வை ஏற்றுக்கொண்டதோ அதுபோல மனிதனின் துவக்கம் எது என்பதிலே ஒரு நாள் இதுதான் அறிவியல் உண்மை என்கிற செய்தியை உலகம் ஏற்றுக்கொண்டே தீர வேண்டும். அதுதான் உலகத்தின் நியதி. ஏனெனில் திருக்குர்ஆன் தருகிற தீர்வுதான் இறுதியானது, அறுதியானது.